நம்முடைய தேசத்தின் சொர்க்க பூமியாக கருதுகிற காஷ்மீர் மாநிலத்தில் நடைபெற்ற அந்த இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல இருபத்தி ஆறு பேர் என்று நபர் இந்த பாரத தேசத்தினுடைய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய உள்ளங்களிலே கொந்தளிப்பை ஏற்படுத்திய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் உடனடியாக இருந்தார்கள் ார்கள் என்பதை தான் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாளைக்கும் குறிப்பாக தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைநகர்களிலும் இது போன்ற திரளான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம் ஏன் இந்த தீவிரவாத இன்றைக்கு இந்த அளவிற்கு படுகொலை நிகழ்ச்சியை நடத்தினார்கள் என்பதை நான் உணர்ந்தாக வேண்டும் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரத தேசத்தை ஒரு வலிமையான தேசமாக வல்லரசாக உருவாக்குவதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன்றாடத்தினுடைய ரத்த துடிப்பை துடிக்கிற ஒவ்வொரு துடிப்பும் இந்த தேசம் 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 என்ற பாதுகாப்பு தேசத்தின் வலிமை தேசத்தின் எழுச்சி தேசத்தின் வளர்ச்சி என்ற உணர்வோடு அவர் பணியாற்றிக் கொண்டிருப்பதை அவரை கொஞ்சம் பிசை திரும்புவதற்காகவும் பாரத தேசத்திலே இன்றைக்கு வளர்ந்து வருகிற நம்மை நம்முடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவும் தான் இஸ்லாமிய தீவிரவாதம் மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் இஸ்லாமிய தீவிரவாதம் வளர்ந்து வருவதை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு அதற்கு உறுதுணையாக பாகிஸ்தான் பின்பலத்தில் இருந்து கொண்டு இன்னும் அப்போ போனால் அந்நிய தேசங்களில் இருக்கவர்கள் அந்த அந்நியர்களுக்கு அடிவிடையாக இருக்கக்கூடிய

முதலமைச்சர் ஆணையிட்டு அப்படி ஒரு துர்பாகியமான இவரை கூட நான் திருவிழா சீட்டு செல்ல முடியும் நீங்களும் ஒருவேளை இஸ்லாமிய சீர்வாகத்தை ஆதரிக்கிறீர்களோ என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப முடியும் பாதிக்கப்பட்டவர்கள் யா கொல்லப்பட்டவர்கள் யாரு சுற்றுலாவுக்குளபதி மிகவும் உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற உலகத்துறையினுடைய அதிகாரியாக இருக்கிறவர் கொல்லப்பட்டிருக்கிறார் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார் அந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி இல்லை என்று சொன்ன முதலமைச்சரும் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரிக்கிறார் என்றால் ாது என்பது கருத்து கூட இதை பற்றி கவலைப்படவில்லை முதலே அவர் கொலை இஸ்லாமிய தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்ற வார்த்தையை முதலமைச்சர் ஸ்டாலின் நாட்டுக்கு சொல்லியிருக்க வேண்டும் அது என்ன தீவிரவாதமாக இருந்தாலும் அது இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது இன்றைக்கு வெளிப்பு இது எங்களுடைய ஆதரவோடுதான் நடைபெற்றது என்பதை ஒத்துக்கொண்டிருக்கிறார் அதற்கு பின்பு தமிழ்நாடு முதலமைச்சர் இதற்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிறார் என்றால் இவரையும் ஒரு தீவிரவாதி பட்டியலில் செலுத்த வேண்டிய கட்டாயம் வந்திருக்கிறது நீண்ட நாளுக்கு ஏமாற்ற முடியாது ஒரு நாள் ஏமாற்றலாம் ரெண்டு நாள் ஏமாற்றலாம் இந்த தேசத்தை ஏமாற்ற முடியாது இந்த தேசம் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் அடிப்படையாக கொள்கை கொண்டிருக்கிறவனால் தான் ஆரம்பிக்கும் என்ற உருவாக்க வேண்டும்